கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே அம்பேத்கர் சிலை மீது பெட்ரோல் குண்டு வீச முயன்ற வழக்கில் 4 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். குள்ளஞ்சாவடி அருகே அம்பலவாணன்பேட்டை கிராமத்தில் அம்பேத்கர் சிலை உள்ளது. இந்நிலையில் அதிகாலையில் இருசக்கர வாகனங்களில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் அம்பேத்கர் சிலையை நோக்கி பெட்ரோல் குண்டை வீசியுள்ளது. ஆனால் நல்வாய்ப்பாக பெட்ரோல் குண்டு சிலை மீது படாமல் அருகில் இருந்த பழைய ஊராட்சி மன்ற கட்டிடத்தின் மீது பட்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதனை பார்த்த அந்த பொதுமக்கள் 4 பேர் கொண்ட கும்பலை விரட்டி பிடிக்கும் என்றனர். அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் இது குறித்து கிராம மக்கள் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் பெட்ரோல் குண்டு வீச முயன்றதாக அதே கிராமத்தை சேர்ந்த கார்த்திக், சதீஷ், விஜயராஜ், வெற்றி ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் அம்பேத்கர் சிலை மீது தாக்குதல் நடத்த முயன்றவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மீது வெடிகுண்டு வீசிய சமூக விரோதிகளை கைது செய், குண்டர் சட்டத்தில் கைது செய்.
அப்போது அங்கிருந்த போலீசார் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தை கைவிட்டு அம்பேத்கர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். 18வது மக்களவைத் தேர்தலுக்கான வெற்றி கணக்கை பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் இருந்து தொடங்கியுள்ளது பாஜக. சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி பெற்றுள்ளார். இந்தியாவில் இதுவரை போட்டியின்றி மக்களவைக்கு தேர்வான எம்பிக்கள் குறித்து இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
உலகமே உற்று நோக்கும் இந்தியாவின் 18வது மக்களவை தேர்தலை 7 கட்டங்களாக நடத்துகிறது தேர்தல் ஆணையம். வெற்றி கனியை பறிக்க அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள் சூறாவளி பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் வீதி வீதியாக சென்று ஓட்டு கேட்காமலும் எதிர்க்கட்சிகளை விமர்சிக்காமலும் வாக்குறுதிகள் பற்றி வாக்காளர்களிடம் எடுத்து கூறாமலும் எம்பியாக தேர்வாகியுள்ளார் குஜராத்தை சேர்ந்த பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால். சூரத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் அவரின் மாற்று வேட்பாளர் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாலும் மற்ற 8 வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை திரும்ப பெற்றதாலும் போட்டியின்றி எம்பியானார் முகேஷ் தலால். உள்ளாட்சி தேர்தலில் சில வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வாவது இன்றளவும் வழக்கத்தில் உள்ளது. ஆனால் பல லட்சம் வாக்காளர்களை கொண்ட மக்களவை தொகுதியில் போட்டியின்றி தேர்வாவது அரிதிலும் அரிது. 74 ஆண்டுகால தேர்தல் வரலாற்றில் போட்டியின்றி மக்களவைக்கு சென்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே. 1951ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட முதல் மக்களவை பொதுத் தேர்தலில் 5 பேர் போட்டியின்றி வெற்றியை வசமாக்கினர். அதில் சென்னை மாகாணமாக இருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த TA. Ramalinga செட்டியாரும் ஒருவர். கோயம்புத்தூர் தொகுதியிலிருந்து அவர் தேர்வானார். முதல் மக்களவை தேர்தலில் ஒடிசாவின் ராய்கட் புல்பா தொகுதியிலிருந்து சங்கனா, தெலுங்கானாவின் யாத்கிர் தொகுதியிலிருந்து கிருஷ்ணாச்சாரியா ஜோஷி, சௌராஷ்டிராவின் ஹலர் தொகுதியிலிருந்து மேஜர் ஜெனரல் MS Himmat Singhji போட்டியின்றி தேர்வாகினர்.
இதேபோல் சத்தீஸ்கரின் பிலாஸ்பூர் தொகுதியிலிருந்து சுயேட்சை வேட்பாளர் ஆனந்த் சந்த் போட்டியின்றி மக்களவை எம்பியானார். 1957ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த 7 பேர் போட்டியின்றி தேர்வாக்கினர். திருச்செந்தூர் தொகுதியிலிருந்து கணபதி, கர்நாடகாவின் ஹசன் தொகுதியிலிருந்து சித்த நஞ்சப்பா, ஆந்திராவின் ராஜமுந்திரி தொகுதியிலிருந்து சத்யநாராயண ராஜு, ராஜம்பேட்டை தொகுதியிலிருந்து TN Viswanath Reddy, Vikarabad தொகுதியிலிருந்து சங்கம் லட்சுமிபாய் வெற்றி பெற்றனர். அசாமின் தர்ராங் தொகுதியிலிருந்து பிஜோய் சந்திர பகவதியும், மத்திய பிரதேசத்தின் மாண்ட்லா தொகுதியிலிருந்து மங்ரு பாபுவும் போட்டியின்றி எம்பி ஆக்கினர். 1962ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூரிலிருந்து TT Krishnamachari, ஒடிசாவின் ஆங்குல் தொகுதியிலிருந்து ஹரே கிருஷ்ண மக்தாப், உத்தரப்பிரதேசத்தின் தெஹ்ரி கர்காவால் தொகுதியிலிருந்து மனேபேந்திர ஷா ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். இதேபோல் 1967ஆம் ஆண்டு KL Rao, R Brahma, MS Qureshi, K Bakula, Subhadoshi ஆகிய 5 பேர் போட்டியின்றி மக்களவை உறுப்பினர்களாக தேர்வாக்கினர். 1971ஆம் ஆண்டு பதநாத முகமது சயீத், 1977இல் ரிஞ்சின் கந்து கிம்ரே, சத்திர பகதூர் சேத்ரி போட்டியின்றி வெற்றி பெற்றனர். ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சரான ஃபரூக் அப்துல்லா ஸ்ரீநகர் தொகுதியிலிருந்து 1980ஆம் ஆண்டு மக்களவை உறுப்பினராக போட்டியின்றி தேர்வாக்கினார். அதனைத் தொடர்ந்து 1989ஆம் ஆண்டு அதே தொகுதியிலிருந்து முகமது ஷஃபி பட் போட்டியின்றி வெற்றி கண்டார். அதன் பின் மக்களவைத் தேர்தலில் 35 ஆண்டுகளாக யாரும் போட்டியின்றி தேர்வாகாத நிலையில் தற்போது சூரத்திலிருந்து பாஜக வேட்பாளர் தேர்வாகியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒருவர் போட்டியின்றி மக்களவைக்கு தேர்வாகி இருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.